வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிறது வள்ளுவனோட வாக்கு. நம்ம கடனாக கொடுத்த பணம் வரவே வராது, அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைத்த பணம் நம்மளை தேடி வரணும், தானாகவே நம்மளை தேடி வந்து நமக்கு அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னா தண்ணீர் குடிக்கும் பொழுது இந்த ஒரு எளிமையான ரகசிய வார்த்தையை சொல்லிக்கிட்டே குடித்தாலே போதும், நம்மை விட்டு சென்ற பணம், கடனாக கொடுத்த பணம் வரவே வராது அப்படின்னு நினைத்த பணம் கூட நம்ம தேடி வரும். கட்டுக்கடங்காத பணம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறதா உண்மை. மிக மிக ஒரு ரகசியமான வார்த்தை. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம குடிக்கிற தண்ணீரை நம்ம முறையாக பயன்படுத்தினோனாலே அதற்கேற்ற பெரிய பலன்களை தானாகவே நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. கிராமங்களில் பார்த்தோன்னா குழந்தைகள் சரிவர சாப்பிடாம இருந்தது, பயந்து போய் இருந்தது அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு மஞ்சிரித்து தலையில் மூன்று முறை சுற்றி காற்றுல துப்பிட்டு முகத்தில் அந்த தண்ணீரால் வேகமாக அரைவாங்க. அப்படி செய்யும் பொழுது துஷ்ட சக்திகள் ஏதாவது இருந்தாலும் கூட தண்ணீரை கண்டது ஓடிவிடும் அப்படிங்கிறதுனால பழங்காலத்துலலாம் இதை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இதை பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வரும் ஒரு எளிமையான ஒரு முறை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகமே பார்த்தோன்னா நீரால் சூழப்பட்டது தான். அப்படி இந்த தண்ணீரை வைத்து நம்ம குடிக்கும் பொழுது இந்த ஒரு ரகசிய வார்த்தை, மிக மிக எளிமையான வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே கொடுக்கும் பொழுது கடன் பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிந்தும் அதை செய்யாமல் இருப்பது தான் மிக மிக தவறு. அந்த வகையில் நம்ம குடிக்கும் தண்ணீரில் எந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே குடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். பொதுவாகவே அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா தண்ணீரை பயன்படுத்தும் முறை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளவு பயன்படுத்தணும், அதிகமாக செலவழிக்கக்கூடாது, ஏன் தண்ணீரை பழிக்கக்கூடாது அப்படின்னு அந்த காலத்திலிருந்தே நிறைய விஷயங்களை முறைப்படுத்தி செஞ்சுக்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்னு தண்ணீரை முறையாக பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. தண்ணீரை நம்ம பயன்படுத்தும் முறையை பொறுத்து தான் அதற்கேற்ற பலன்கள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தணும் அப்படின்னும் அடிப்படை தேவை என்னவோ அதற்கு ஏற்றாற்போல அந்த தண்ணீரை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எல்லாருக்குமே இப்போ பார்த்தோன்னா கடன் பிரச்சனை, பண பிரச்சனை தான் தலை விரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. தண்ணீரை நம்ம சிக்கனமாக பயன்படுத்தினாலே அந்த பண பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாக இருக்குது. அப்படி நமக்கு தேவையான பணம் தங்கு தடையில்லாமல் நம்ம தேடி வந்துக்கிட்டே இருக்கணும். வரவே வராது, அவ்வளவுதான், நமக்கு இந்த பணம் கிடைக்காது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அந்த பணம் கூட நம்மளை தேடி வரணும் அப்படின்னா நம்ம குடிக்கும் தண்ணீரை எப்படி முறையாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். வராத பணமும் எதிர்பாராத பணமும் நம்மை வந்தடையும் அப்படிங்கிறது தான் உண்மை. தண்ணீருக்கு மந்திரத்தை வெகு எளிதாக ஈர்க்கும் சக்தி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் காலையில் எழுந்தோன்னே வெறும் வயிற்றில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும் பழக்கம். அப்படி தண்ணீர் கொடுக்கும் குடிக்கும் பொழுது அந்த ஒரு டம்ளர் தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு வடக்கு முகமாக நின்று கொண்டு வடக்கு திசையை பார்த்து நின்றுக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு மனதிற்குள்ள ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம், ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூடுமானவரை பன்னிரெண்டு முறை உச்சரித்துக்கிட்டே அதற்கு பிறகு நம்ம கையில் வச்சுருக்க அந்த தண்ணீரை நல்லா குடிக்க ஆரம்பிக்கலாம். கடகடகடன் குடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி அந்த தண்ணீரை அந்த மந்திரத்துடைய உச்சரிப்பு எல்லாமே இறங்கும்படி அந்த தண்ணீரை நம்ம குடிச்சுக்கணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீர் முழுவதையும் குடிக்கணும். நம்ம இவ்வாறு தினமுமே குடித்து வந்தோம் அப்படின்னா நம்ம யாருக்காவது கொடுத்த கடன் வராமல் நிலுவையில் இருந்தாலும் வரவே வராது அப்படின்னு கை கழுவ விட்ட பணமும் கூட நம்ம வீட்டு கதவை தட்டும், நிச்சயமாக தட்டும் அப்படிங்கிறதான் உண்மை. யாரிடமாவது கடன் தொகையை வசூலிக்க செல்வதாக இருந்தால் கூட அன்னைக்கு காலையில் இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செஞ்சுக்கிட்டு போனோன்னா நிச்சயமாக வரும் பணம் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரித்து நம்ம அந்த தண்ணீரை குடித்தோம் அப்படின்னா தினமுமே இதை காலை வேளையில் செய்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.